பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் கிராம உதவியாளர்கள் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் வழங்கிட வலியுறுத்தி நடைபெற்ற காலவரையற்ற வேலை நிறுத்தம் மற்றும் காத்திருப்பு போராட்டத்தின் போது கோரிக்கைகளை tamilnadu அரசு விரைந்து நிறைவேற்றிட வலியுறுத்தப்பட்டுள்ளது.
இந்த காலமுறை ஊதியத்தை வழங்குமாறு தங்களை அன்போடு tamilnadu வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
tamilnadu வருவாய் கிராம ஊழியர்கள் சங்கத்தினர் சார்பில் tamilnadu முழுவதும் வேலை நிறுத்த போராட்டத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் கிராம உதவியாளர்கள் பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வரையறுக்கப்பட்ட காலம் முறை ஊதியத்தை வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி வருவாய் கிராம உதவியாளர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். அரசின் அனைத்து திட்டங்களையும் மக்களிடம் நேரடியாக கொண்டு சென்று சேர்த்திடும் பணியில் வருவாய் கிராம உதவியாளர்கள் மேற்கொண்டு வருவதாகவும், புயல், மழை, கொரோனா போன்ற பேரிடர் காலங்களிலும் அரசின் திட்டங்களை மக்களுக்கு கொண்டு சேர்த்து வருவாய் கிராம உதவியாளர்களுக்கு tamilnadu அரசு முறையான ஊதியத்தை வழங்கி தங்களை பாதுகாத்திட வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் 9 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை அலுவலர்கள் கூட்டமைப்பினரும் கருப்பு பட்டை அணிந்து பணியில் ஈடுபட்டனர்.
tamilnadu முழுவதும் வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியத்தை வழங்க வேண்டும் என்று அனைத்து மாவட்டத்திலும் தொடர் காத்திருப்பு வேலைநிறுத்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்கள் பொன்னேரி வட்டத்தில் உள்ள அனைத்து ஊழியர்களும் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு அதுக்குண்டான கடிதத்தை வட்டாட்சியரிடம் ஒப்படைத்து நாங்கள் போராட்ட காலத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். அரசாங்கத்தால் அறிவிக்கப்படும் நலத்திட்டங்களை நாங்கள் மக்களிடையே கொண்டு செல்கிறோம். அடிப்படை ஊழியர் நாங்கள் வந்து இன்னைக்கு மழை காலத்தில் கூட முதல்ல நிற்கிறது கிராம உதவியாளர். ஒரு கொரோனாவில் வந்து முதல்ல நின்னது வந்து கிராம உதவியாளர். ஒரு எலெக்ஷனில் வந்து பெட்டி தூக்கிறது முதல் ஓட்டு சாவடியில் வந்து பூத்து ஸ்லிப்பு மக்களிடையே சேர்க்கறது கிராம உதவியாளர். இவ்வளோ வந்து எங்களை வேலை வாங்கியும் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் இது வரைக்கும் தமிழக அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் தாமதமாகுது. ஐயா முதலமைச்சர் அவர்கள் கொஞ்சம் செவிசாய்த்து எங்களுக்கு இந்த காலமுறை ஊதியத்தை வழங்குமாறு தங்களை அன்போடு tamilnadu வருவாய் கிராம ஊழியர் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.